வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொகுப்பில் கணித மாணவர்களுக்கான பல்வேறு வாய்ப்புகள் குறித்து பார்த்து வருகிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் ஐஐடி என்று சொல்லப்படும் மிகச்சிறந்த பொறியியல் கல்லூரிகள் பற்றியும் அதில் சேர்வதற்கான தகுதிகள் பற்றியும் டாக்டர் பெரியசாமி அவர்களுடன் உரையாட இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நீங்களே ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஐஐடிஎன். ஸோ ஐஐடி என்ற நிறுவனங்கள் எந்த வகையில் சிறந்தவை, அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொன்னாங்க.
ஓகே சார், ஐஐடி அப்படிங்கிறது என்னன்னா சார், இது ஒரு கான்செப்டை கொண்டு வந்தாங்க. இந்திய நாடு சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் நைன்டீன் ஃபிஃப்டிஸில் ஒரு நாட்டை வந்து ஒரு நாடாக உருவாயிட்டோம் நம்ம இந்தியா, ஒரு நாட்டை கட்டமைக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து பொறியியல் வல்லுநர்களோட தேவை வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போ ஏன்னா இப்போ மாணவர்களுக்கு நம்ம இந்த நிகழ்ச்சி மூலமாக பண்ணிட்டு இருக்கோம்னா ஒரு இன்ஜினியரிங் இல்லைன்னா அதை பண்ணியிருக்க முடியாது. இப்போ நம்ம சொஃபஸ்டிகேட்டடாக இருக்கணும்னு இல்லை, நம்ம வந்து வெயில் காலத்தில் கூட சொஃபஸ்டிகேட்டடாக இருக்குன்னா ஃபோன், இது ஒரு இன்ஜினியரிங். இப்போ அமெரிக்காவில் இருக்கிற உறவினர் கூட நீங்கள் பேசுகிறீங்கன்னா டெலிஃபோன், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ், இது ஒரு இன்ஜினியரிங். அப்போ அந்த இன்ஜினியரிங்கை வந்து நம்ம கட்டமைக்கணும், அதாவது பொறியியல் கட்டமைக்கணும்னா நல்ல பொறியியல் வல்லுநர்கள் வந்து வேணும். அந்த பொறியியல் வல்லுநர்கள் வேணும் அப்படிங்கிறதுக்காக நல்ல பொறியியல் கல்லூரி வேணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்த கான்செப்ட் தான் ஐஐடி. சரி, நம்ம எப்படி கட்டமைக்கிறது அப்படிங்கும்பொழுது வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ஐஐடி கொண்டு வந்தாங்க. வேற நாடுகளோட ஆல்ரெடி வந்து இந்த பொறியியல் துறையில வல்லுநர்களாக இருக்கிற நாடுகளோட ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு அங்கிருந்து வந்து ப்ரொஃபஸர்ஸை கொண்டு வந்து இங்கே ஒரு கல்லூரிகளை கட்டமைச்சாங்க. இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்தீங்கன்னா நம்ம ஐஐடி மெட்ராஸ் இந்தியாவிலே இப்போ வந்து கிட்ட கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து வருடங்களா டாப் பொறியியல் கல்லூரி அப்படின்னு இருக்கிற இன்ஸ்டிடியூஷன் வந்து ஐஐடி மெட்ராஸ். இந்த ஐஐடி மெட்ராஸை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல நைன்டீன் ஃபிஃப்டி நைனில் ஜெர்மன் கவர்மெண்ட்டோட கொலாபரேஷனோட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குரூப் ஆஃப் ஜெர்மன் ப்ரொஃபசர்ஸ் இங்கே கொண்டு வந்து இந்த கான்செப்ட் என்ன, இது எப்படி வந்து இன்ஜினியரிங் எவால்வ் பண்ணுறது, ஏன்னா இந்த இன்ஜினியரிங் கோர் இன்ஜினியரிங் அப்படிங்கிறதுக்கு வந்து ஜெர்மன் வந்து ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருக்காங்க. அவங்க வந்து கொண்டு அவங்க ப்ரொஃபசர்ஸ் கொண்டு வந்து இங்கே வந்து முதல்ல அவங்க ஃபாரின் ப்ரொஃபசர்ஸ் இருந்தாங்க. இங்கே இருக்கிற மாணவர்களை ரிசர்ச் பண்ண வச்சு அவங்கள ப்ரொஃபஸர்ஸாக மாற்றி அவங்க வந்து அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸை ரன் பண்ணுற வரைக்கும் அவங்க சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. அப்படி ஒவ்வொரு ஐ ஐஐடியும், ஐஐடி கான்பூர் அமெரிக்காவோட கொலாபரேஷனோட பண்ணது, I I T Kharagpur, I I T Delhi, I I T Mumbai, I I T, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஐ அந்த ஒரு அஞ்சு ஐஐடிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளே ஐஐடிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா I I T Guwahati, I I T Roorkee, I I T Roorkee எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு இன்ஜினியரிங் கல்லூரியாக, அதாவது சிவில் இன்ஜினியரிங் கல்லூரியாக இருந்தது, யூனிவர்சிட்டி ஆஃப் ரூர்க்கியாக இருந்தது. அதை ஐஐடியாக தரம் உயர்த்தினாங்க. அதே மாதிரி இந்தியன் உங்களுக்கு சயின்ஸ் ஆஃப் மைன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஐஐடியாக ப்ரொமோட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதி பன்னிரெண்டுக்கு அப்புறம் நிறைய ஐஐடிகள் வந்து ஓப்பன் பண்ணாங்க. இப்போ மொத்தமாக நம்ம கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஐஐடிஸ், டோட்டலாக டுவெண்ட்டி த்ரீ ஐஐடிஸ் இருக்குது. அது நம்ம நம்ம இங்கே சரௌண்டிங் நம்ம சுற்றி நம்ம சவுத்தில் பார்க்கும்போது I I T Madras, I I T Tirupati, I I T Andhra, I I T தார்வாட்னு சொல்லி கர்நாடகாவில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஐடி பாலக்காடு, எல்லா ஸ்டேட்லையுமே நம்ம சவுத் ஸ்டேட் எல்லா ஸ்டேட்லையுமே வந்து ஐஐடிஸ் இருக்குது. இதை வந்து தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பல்கலைக்கழகங்கள், இன்ஸ்டியூட் ஆஃப் நேஷனல் இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ளே இதை கொண்டு வந்துடுறாங்க. அப்போ வந்து இதுக்கு ஃபண்டிங் எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணுறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் மட்டும் இந்த ஃபண்டிங் பண்ணாமல் உங்களுக்கு வந்து ஃபண்டிங் பார்த்தீங்கன்னா ஃபண்டிங் வந்து இன்ஸ்டியூட் நிறையா வந்து ஆர்கனைசேஷன்லேருந்து, ஆர்கனைசேஷன் இண்டஸ்ட்ரியிலிருந்து நிறையா ஃபண்டிங்ஸ் வருதுங்க. ஸோ இது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு பல்கலைக்கழகம். நம்ம இந்தியாவுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய கொடை அப்படின்னு சொல்லலாம். இது எப்படின்னா ஐஐடிஸ் வந்து எந்த அளவுக்கு அதில் கிடைக்கிற சீட் வந்து ஒரு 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 இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு ஒரு தொழிலதிபர் அமெரிக்காவில் பேட்டி கொடுக்குறப்ப சொன்னார், அவர் பையன் எங்கே, உங்கள் பையன் எங்கே படித்தாங்க அப்படின்னோடனே, நான் இது மாதிரி ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி, என்ன வெல் நோன் யூனிவர்சிட்டி, ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் படித்தார்.
இம்பார்ட்டன்ட்
ஏன் உங்களுக்கு வந்து ஏன் ஓகே எதனால ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி கொண்டு வந்தாங்க கொண்டு வந்து சேர்த்தீங்க அப்படின்னா, ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் கூட நான் வந்து சில அமௌ ஃபண்டிங் கொடுத்து என் பையனை படிக்க வைக்க முடிஞ்சிச்சு. ஆனால் எனக்கு ஐஐடியில் என் பையனுக்கு சீட் கிடைக்கல.
ஓ
எவ்வளோ ஃபண்டிங் கொடுத்தாலும் ஐஐடியில் படிக்க முடியாது. ஐஐடியில் என் பையனால் படிக்க முடியல அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நான் ஸ்டான்ஃபோர்டில் கொண்டாந்து படிக்க வைக்கிறேன்.
ம்
அந்த அளவுக்கு வந்து ஐஐடியில் வந்து பிடெக் படிக்கிறதுங்கிறது வந்து அவ்வளோ வந்து ஒரு சிறப்பான விஷயம். அந்த அளவுக்கு உலக லெவலில் வந்து ரெகக்னைஸ் பண்ணப்பட்டது ஐஐடியோட படிப்பு.
எவ்வளவு முக்கியத்துவம் தந்து இந்த நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டதுன்னு ரொம்ப அழகாக சொன்னீங்க. அந்த கேம்பஸ் என்விரான்மெண்ட் எப்படி இருக்கும், நீங்களே அங்கே படித்தவர் இந்த முறையில் அதை பற்றி கொஞ்சம் விளக்கம்.
இப்போ அங்கே உள்ள நுழையிறது தான் பாட்டில் நெக். உள்ள நுழைஞ்சிட்டா அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் கிடைக்கிற ஃபெசிலிட்டிஸ் வந்து வேற எங்கேயுமே கிடைக்காது. அவ்வளோ ஃப்ளெக்சிபிலிட்டி நேஷ்னல் லெவலில் வந்து ரெகக்னைஸ் பண்ணப்பட்டது மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் ரெகக்னைஸ் பண் பண்ணியிருக்காங்க. இப்போ ஐஐடியில் படிக்கிறது வந்து ஒரு ப்ரைடு மட்டும் இல்லாமல் அங்கே அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கிடைக்குது. இப்போ இந்த கேம்பஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஐஐடி மெட்ராஸ், நான் ஐஐடியில் இருந்தனால ஐஐடி மெட்ராஸ் பற்றியே சொல்கிறேன். ஐஐடி மெட்ராஸ் வந்து ஒரு அறுநூத்தி ஐம்பத்தி மூணு ஏக்கர் சிட்டியில், நிறைய பேருக்கு தெரியாது, சிட்டியில் வந்து பசுமையான ஒரு அறுநூத்தி ஐம்பத்தி மூணு ஏக்கர் கேம்பஸ்ஸு.
ம் ம் பசுமையான இடம் அது.
இந்த ஐநூ அறுநூத்தி ஐம்பத்தி மூணு ஏக்கரில் இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் தான் பில்டிங் கட்டணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் வச்சுருக்காங்க. மீதி எல்லாமே ஒரு வைல்ட் லைஃப். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்வாயன்மெண்ட்னா ஃபுல்லாக வந்து ட்ரீஸ். உங்களுக்கு இந்த பேனியன் ட்ரீஸ்லாம் அது எவ்வளோ வருடம்னே தெரியாது, ஆயிரம் வருடங்களாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி ட்ரீஸ்லாம் ஏகப்பட்ட ட்ரீஸ் அங்கே இருக்குது. அப்போ ஒரு ஒரு பசுமையான என்வாயன்மெண்ட்டு, ஒரு ட்ரீ, அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து மானு, குரங்கு, அது மாதிரி வைல்ட் லைஃப்பும் இருக்கும். அப்படி அதுவும் அதுங்களும் லைஃப் வாழணும். இருபத்தேழு பர்சன்டேஜ் மட்டும்தான் பில்டிங்ஸ். ஸோ இதில் ஒரு சிஸ்டமேட்டிக் ஃப்ளெக்சிபிலிட்டி, எது எதுலலாம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃப்ளெக்சிபிலிட்டி வேணுமோ அதில் எல்லாமே ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுத்துருவாங்க. பட் கோர் வேல்யூஸில் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டியோ இல்லை வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டியில் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டியோ கிடையாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கா உடம்பு சரியில்லை, அன்னைக்கு வந்து ஃபைனல் எக்ஸாம் நடக்குதுன்னு வச்சுக்கலாம். அந்த ஃபைனல் எக்ஸாம் போய் இண்டிவிஜுவல் ப்ரொஃபஸர்கிட்ட போய் சார் எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு எக்ஸாம் எழுத முடியாதுன்னு கேட்கலாம். ஓகே, அவர் பார்த்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கிடுவார். மேக்ஸிமம் ப்ரொஃபஸர்ஸ் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அந்த ஒரு ஸ்டூடெண்ட்டுக்காக தனியாக கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணி மறுபடியும் எக்ஸாம் வச்சு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அவ்வளோ ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்குது. ஆனால் ஒரு கோர்ஸுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அட்டண்டன்ஸ் இருக்கணும்னா நீங்கள் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஃபிசிக்கலாக அட்டன் பண்ணியிருக்கணும். இப்போ காலேஜஸில் பார்த்தீங்கன்னா ஆன் டியூட்டி அப்படின்னு ப்ரெசன்ட் போடுவாங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் ப்ரெசன்ட் எவ்வளோ பெரிய ஸ்டூடெண்டாக இருந்தாலும் எவ்வளோ நல்லா படிக்கிற ஸ்டூடெண்டாக இருந்தாலும் அந்த ப்ரொஃபஸர் கிளாஸ்னா எழுபத்தஞ்சு சதவீதம்னா அவர் ஃபிக்ஸ் பண்ணுவார், செவன்ட்டி ஃபைவ் ஃபிக்ஸ் பண்ணுவார், எயிட்டி ஃபைவ் ஃபிக்ஸ் பண்ணுவார். அப்போ அந்த பர்சன்டேஜுக்கு நீங்கள் கிளாஸ் போய் அட்டன் பண்ணுனா மட்டும்தான் எக்ஸாம் எழுதவே அலோவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி எக்ஸாம்பிள் நீங்கள் பாஸ்னா தான் பாஸ், எந்த ரிலாக்ஸேஷனும் கிடையாது. ஃபெயில்னா ஃபெயில் தான், அது யாராக இருந்தாலும். அதுலலாம் ஃப்ளெக்சிபிலிட்டி, குவாலிட்டியில் ஃப்ளெக்சிபிலிட்டி கிடையாது. ஆனால் மற்ற எல்லாத்துலேயும் ஃப்ளெக்சிபிலிட்டி உண்டு. உங்களுக்கு திடீர்னு உடம்பு க ஒரு கால் முறிஞ்சு போச்சு, கை முறிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுப்பாங்க. அந்த மாதிரி இதில் ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுப்பாங்க. பட் குவாலிட்டியில் ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்காது. அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த அதுவும் பிடெக் போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டினா, இது ஒரு research institute, research scholars, M S பண்ணுறவங்க, M S by research, master of science by research, P H D பண்ணுறவங்க, இவங்க ஒவ்வொரு லேப்லையும் இருப்பாங்க, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் ஒவ்வொரு லேப்லையும் இருப்பாங்க. பிடெக் ஸ்டூடெண்ட்ஸ் ப்ராஜெக்ட் பண்ணும்பொழுது ஒவ்வொரு ரிசர்ச் ஸ்காலர்ஸ் கூட அட்டாச் பண்ணி விட்டுருவாங்க. அவங்களோட லைவ் ரிசர்ச் தான் இவங்க ஒரு சின்ன அவங்களோட லைவ் ரிசர்ச்சில் ஒரு பார்ட்டை தான் இவங்க வந்து ரிசர்ச்சாக பண்ணுவாங்க. அது இல்லாமல் லேப் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஓப்பன் பண்ணிக்கலாம். கீ வந்து ஸ்டூடெண்ட்ஸ்டே தான் இருக்கும். கீ இல்லாமல் நான் சொல்கிறது வந்து டூ தௌசண்ட் சிக்ஸில் டூ தௌசண்ட் சிக்ஸ்லேயே வந்து உங்களுக்கு பயோமெட்ரிக் அக்சஸ் பயோமெட்ரிக் அக்சஸ் நீங்கள் இந்த படத்தை, ஏன்னா ஒரு படத்தை சொன்னால் தான் எக்ஸாம்பிள் புரியும்னா, அந்த தசாவதாரம் படத்துலலாம் அந்த பயோமெட்ரிக் வச்சவங்க மட்டும்தான் உள்ளே போக முடியும். அந்த மாதிரி பயோமெட்ரிக் அக்சஸ் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்லேயே ஒவ்வொரு லேப்லேயும் ஒரு லேபில் இருக்குது. அந்த லேபுக்கு வந்து நீங்கள் வந்து நைட் எட்டு மணிக்கு உங்களுக்கு ஒர்க் பண்ணணும் அப்படின்னு தோணுது. இங்கே உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி ஹாஸ்டல்ஸ் மேலே இருக்குது. உங்களுக்கு அப்போ வந்து இப்போது எப்படி கொஞ்சம் ஒரு ரூமுக்கு ரெண்டு பேர் இருக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயர்லேருந்து ஃபைனல் இயர் பிஹெச்டி வரைக்கும் ரூமுக்கு ஒரே ஒரு ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் தான், individual room, individual net connection. இப்போ தான் நம்ம ஃபோர் ஜி ஃபைவ் ஜிலாம் பேசுகிறோம். அப்போயே எங்களுக்கு அவ்வளோ ஸ்பீடு அந்த இன்டர்நெட். இந்த இன்டர்நெட் எப்படி எங்களுக்கு ஒவ்வொரு ரூமுக்கு கொடுத்தாங்கன்னா, க உங்களுக்கு அந்த டைம்லேயே வந்து ஒரு பேட்ச்ல படித்த அலுமினைஸ் மட்டும் சேர்ந்து அரௌண்ட் த்ரீ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் வந்து ஃபண்டிங் பண்ணியிருந்தாங்க.
ம் ம்
அதை வச்சு எல்லா பக்கமும் இன்டர்நெட் வந்து ஃபெசிலிட்டிஸ் கொடுத்தாங்க. ஏகப்பட்ட ஃபண்டிங்ஸ் வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு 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 அலுமினை மட்டும் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் பில்டிங் கட்டி கொடுப்பாரு. இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பயோடெக்னாலஜியோட பில்டிங் அப்படி தான் கட்டி கொடுத்துருக்காங்க. இப்போது இன்ஃபோசிஸ்லேருந்து கோபாலகிருஷ்ணன் அப்படிங்கிற அலுமினை அவங்க சேர்ந்து ஒரு பெரிய மெஸ் பிளாக்கே கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட அலுமினை ஃபண்டிங்ஸ் வந்து வருது. அப்போ அந்த அலுமினை ஃபண்டிங்ஸையும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க. அப்போ லேப் வந்து நீங்கள் போகும்பொழுது லேபில் இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்து த உங்களுக்கு வந்து the core equipments like ப்ரெசண்ட்டாக இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸ், ப்ரெசண்ட்டில் இருக்கிற அட்வான்ஸ்டு எக்யூப்மெண்ட்ஸ் வந்து அவ்வளோ காஸ்ட் போட்டு, அதாவது சில லேபோட ஒர்த்தே வந்து ஃபிஃப்டி க்ரோர்ஸ் சிக்ஸ்டி க்ரோர்ஸ் அங்கே இருக்கிற எக்யூப்மெண்ட் ஒர்த் மட்டுமே வரும். அந்த மொத்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒரு காலேஜ் வந்து அவுட் சைடில் இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒரு லேப்ல மட்டுமே இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த மெஷினரி வாங்குவாங்க, அது பார்த்தீங்கன்னா பத்து கோடி இருபது கோடி அப்படின்னு வரும். ரிசர்ச்க்காக ஃபண்டிங் கிடைச்சதில் வாங்குவாங்க. அந்த மிஷினரியில் டைரக்டாக ஈவன் பெரிய இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்களே ஒர்க் பண்ண கிடைக்காத ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே டைரெக்டாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒர்க் பண்ணுறதுக்கான கிடைக்கும். அப்போ அந்த எக்ஸ்போசர், அந்த புரிதல், இதெல்லாம் கிடைக்கும் பொழுது அந்த இன்னோவேஷன் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்குள்ள ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளே வந்துடுது. அதனால தான் ஐஐடி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பெரிய லெவலில் வந்து பரிமளிக்கிறாங்க. நிறைய இடத்துல நீங்கள் வந்து ஒரு ரிப்போர்ட் கூட போட்டிருந்தாங்க, பெரிய பெரிய கம்பெனிஸ் பெரிய பெரிய கம்பெனிஸோட சிஇஓஸ் வந்து ஐஐடிஸில் படித்தவங்களா இருக்காங்க. இப்போ ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள், எல்லாருக்கும் தெரிஞ்ச எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தர் பிச்சை சொல்லலாம். அவர் ஐஐடி கரக்பூரில் படித்தார். அவர் இத்தனைக்கும் வந்து மெட்டீரியல் சயின்ஸ் தான் படித்தார். ஆனால் அவர் ஒரு ஐடி கம்பெனியை வந்து இன்னைக்கு லீட் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் எந்த அளவுக்கு லீட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி ஒவ்வொரு கம்பெனிஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸில் படித்தவங்க தான் லீட் பண்ணுறாங்க. ஏன்னா அவ்வளோ எக்ஸ்போசர் ஸ்டூடெண்ட்ஸ் கிடைச்சிருது. இதுதான் கேம்பஸ் லைஃப்பை பற்றி சொல்லணும்னா. இன்னும் கேம்பஸ் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு நிறைய எக்ஸ்ட்ரா முரல் லெக்சர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து வெளியிலிருந்து, அதாவது வந்து மிக பிரபலமானவர்கள், ரொம்ப திங்கிங் நல்லா இருக்கிறவங்க, இவங்களை கூட்டிகிட்டு வந்து பேச வைப்பாங்க. எக்ஸ்ட்ரா முரல் லெக்சர் நீங்கள் என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம். அது ஒரு ஒரு பெரிய ஹால்ஸில் நடக்கும். நீங்கள் போய் அதை அட்டன் பண்ணலாம். இன்ட்ரெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அட்டன் பண்ணலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு அங்கேயே உள்ளேயே பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஏர் தேட்டர், ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரே நேரத்தில் உட்காந்து பார்க்கலாம், படம் பார்க்கலாம், இல்லை வேரியஸ் ப்ரோக்ராம்ஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஓப்பன் ஏர் தேட்டர் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு க்ளோஸ்டு ஆடிட்டோரியம், சாக்னு சொல்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ஆக்டிவிட்டி சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு ஆடிட்டோரியம் ஐயாயிரம் பேருக்கு மேலே உட்காரலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த ஆர்கனைசிங் ஸ்கில்ஸ் அதிகமாகணுங்கிறதுக்காக ரெண்டு ஃபெஸ்டிவல் வைப்பாங்க. ஒன்று டெக்னிக்கல் ஃபெஸ்டிவல், ஒன்று பார்த்தீங்கன்னா கல்ச்சுரல் ஃபெஸ்டிவல்.
ம்
டெக்னிக்கல் ஃபெஸ்டிவல் வந்து அக்டோபரில் நடக்கும், சாஸ்திரா அப்படின்னு சொல்லி. அப்போ நாடு முழுவதும் இருந்து மாணவர்களை ப்ராஜெக்ட் வந்து டிஸ்பிளே பண்ண கூப்பிடுவாங்க. காம்படிஷன் வைப்பாங்க. சில காம்படிஷன், இப்போ ஒரு ரோபாட்டிக்ஸ் செய்கிற காம்படிஷன், ரோபோட் செய்கிற காம்படிஷன், இல்லை வந்து ஒரு ஒரு அன்மேன்டு ஏரியல் வெஹிக்கிள் செய்கிற காம்படிஷன், அந்த மாதிரி வந்து நிறைய டெக்னிக்கல் ஃபெஸ்ட் வச்சு ஸ்டூடெண்ட்ஸே ஆர்கனைஸ் பண்ணி அதர் ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிடுவாங்க. அரௌண்ட் வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அந்த டைமில் வந்து ஒரு டென் தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வர்ற மாதிரி வந்துட்டு போவாங்க. இந்த ஆர்கனைஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக பண்ணுறது ஃபுல்லாக ஸ்டூடெண்ட்ஸ். அதே மாதிரி சாரங் அப்படிங்கிறது கல்ச்சுரல் ஃபெஸ்டிவல். அந்த கல்ச்சுரல் ஃபெஸ்டிவலுக்கும் ஸ்டூடெண்ட்ஸாகவே ஃபண்ட் ஜென்ரேட் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸாகவே அதர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு ஆர்கனைஸ் பண்ணி பெரிய லெவலில் வந்து நடத்துவாங்க. அப்போ இந்த organising capability both technical non technical, ஏன்னா ரெண்டுமே வேணும். அப்படிங்கும்போது அதுக்கான கேப்பபிலிட்டி ஸ்டூடெண்ட்ஸை வந்து கொடுக்குறாங்க. அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஃபர்ஸ்ட். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏன்னா அறுநூத்தம்பத்தி மூணு ஏக்கர் வந்து உங்களுக்கு கிளாஸ் ரூம்ஸ்க்கு போய்க்கலாம் அப்படிங்கிறதுனால சைக்கிள் வச்சுக்க அலௌடு, ஸ்டூடெண்ட்ஸ் சைக்கிள் மட்டும் வச்சுக்கலாம். ஸோ அங்கே ஐஐடி மெட்ராஸ் பொறுத்தவரையிலையும் ரொம்ப அதிகமான வேல்யூ இருக்கிறது பார்த்தீங்கன்னா சைக்கிள் வாலாஸும் அங்கே இருக்கிற மான் தான், டீர்ஸ் தான். அதுக்கு தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க சார். ஸோ இது வந்து சுருக்கமாக வந்து ஒரு என்னால் எல்லாத்தையும் சொல்லிட முடியலன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் அதில் இருக்குது. ஒரு
ரியலி இன்ட்ரெஸ்டிங் சார். ஆக்சுவலாக ஐஐடி கேம்பஸ் லைஃபே கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திட்டீங்க. ஐஐடி எந்த அளவுக்கு முக்கியமானது, அது உலக அளவில் எப்படி மதிக்கப்படுறது, அதுக்கு எத்தகைய முயற்சிகள் எடுக்கப்பட்டு உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அழகாக சொன்னீங்க. நம்முடைய மாணவர்கள், குறிப்பாக மேத்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், தங்களுடைய எதிர்கால கனவாக ஐஐடியை தேர்வு செய்வது எந்த அளவு முக்கியம் என்ற நல்ல செய்திகளை சொன்னீங்க. மிக்க நன்றி சார். வணக்கம்.
வணக்கம்.